எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இந்த உலகத்துல நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது? தனிப்பட்ட உரிமைகள் நிறைய இருக்குது. அதுல பேச்சுரிமையும் நமக்கு உண்டு இல்லையா? ஆமா, எல்லாத்துக்கும் பேச்சுரிமை இருக்குது. ஆனா நமக்கு உரிமை இல்லாதது எது தெரியுமா? அடுத்தவர்களை விமர்சனம் செய்வது. அடுத்தவங்களை விமர்சனம் செய்யறதுக்கு உரிமைய நமக்கு யாரும் கொடுக்கல. ஆனா நம்ம அந்த உரிமைய கேட்காமலே எடுத்துக்கிறோம். நமக்கு பேச்சுரிமை உண்டு. நம்மை பற்றி விமர்சிக்க நமக்கு உரிமை உண்டு. அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் செய்ய நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இப்ப சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வு, திரைத்துறையில ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு சிறந்த நடிகர், எல்லாத்தையும் மகிழ்வித்த ஒருவரோட இழப்பு துறை திரைத்துறையில இன்றைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாட நடந்து முடிந்தது. அது எதிர்பாராத ஒன்று. அவருடைய இறுதி ஊர்வலத்துல அவங்க மனைவி நடனமாடி அவரை வழி அனுப்பி வச்சாங்க. அது அவர்களுடைய உரிமை. ஒருத்தர் அவங்க ஆல்ரெடி நடன கலைஞர், ரெண்டு பேரும் விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்ட உறவு, திடீர் இழப்பு. ஆனா அவங்க கடைசியா அவரவங்க அவங்க கணவரை வழி அனுப்புறது மகிழ்ச்சியா அனுப்பணும்னு நினைச்சு அதுல நடனமாடியது அவர் விருப்பம். அதை விமர்சிக்க நமக்கு எந்த உரிமையும் இல்லை. ரொம்ப தராதரம் இல்லாத விமர்சனங்கள் வந்தது. படிக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. அவங்களுடைய இழப்பு எவ்வளவு பெரிய இது, அத அவங்க மறைச்சிட்டு அந்த இடத்துல அந்த ஒரு செயலை செஞ்சாங்க. அதுல நமக்கு என்ன நஷ்டம்? அவங்கள எவ்வளவு விமர்சனங்கள். இங்க செய்யற நம்ம செய்யற விமர்சனம் செய்யும் போது நம்ம செய்யற தவறு எது தெரியுமா? அடுத்தவர்களை விமர்சனம் செய்யறோம் அப்படின்னு நினைச்சு நம்மளை நாமே விமர்சனம் செய்துக்கிறோம். நம்மளுடைய நடவடிக்கைகள், நம் வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகள், அதை பயன்படுத்தும் விதம், இதெல்லாம் நம்ம யாருன்னு மத்தவங்களுக்கு காட்டி கொடுக்குது.
விமர்சனம் செய்யறதே தவறு. அதை தரக்குறைவா விமர்சனம் செய்யும்போது எவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, அங்கு நீங்க அவங்கள விமர்சனம் செய்யல, உங்களை நீங்களே விமர்சனம் செய்துக்கிட்டு உங்களுடைய தரத்தை குறைத்து மற்றவர்கள்ட்ட காமிக்கிறீங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டும் மட்டும் இல்லை, பெண்களை கேவலமாகவும் விமர்சனம் செய்யறவங்க கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நமக்கு பேச்சுரிமை இருக்குது, அதுக்குன்னு விமர்சனம் செய்யறத கையில எடுத்துக்கிட்டு யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். விமர்சனம் செய்யறப்ப அந்த இடத்துல நம்மளை நாமே விமர்சனம் செய்து நம்மளுடைய தரத்தை தாழ்த்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்க இந்த கருத்தை எப்படி சரியா இல்லையா அப்படின்னு எனக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க விமர்சனம் செய்யறவரா? எப்படிப்பட்ட விமர்சனம்? நல்ல விதமான விமர்சனமா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பேச்சுரிமைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குதானே, இதை நீங்க ஒப்புக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.